வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் 11வது வினாவாக வந்த முக்கோணம் மற்றும் இணைகரம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வாங்கும். இந்த கேள்விகளை எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம் வந்து வீடியோ இந்த முற்பகுதியில் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அது தேவைப்பட்டால் பாருங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணி போட்டு கேள்வியை மட்டும் அப்படி செய்கிறன்றதை பார்க்கணுமெண்டா கொஞ்சம் தள்ளி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஒவ்வொரு பாடமும் தெளிவாக விளங்கிட்டேன்டா அதில் எக்ஸாம் பேப்பரில் கேள்வி செய்கிறதுல ஒரு பிரச்சனையும் இருக்காது. இல்லை ரிவிஷன் கிளாஸ் போகும்போது டக்குன்னு விளங்கிடும், இவ்வளோதானே இப்போ படித்தது தானே அப்படின்ற மாதிரி விளங்கிடும். அந்த அடிப்படையில் நீங்களும் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரமும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் என்னட்ட கேட்டு கூட தெளிவுபடுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
கேத்திரகணித கேள்விகளை செய்கிறதுக்கு எங்களுக்கு பல நுட்ப முறைகள் இருந்தாலும் நாங்கள் ஒரு வழியில் போக போகிறோம். என்ன மாதிரி இந்த கேத்திரகணித கேள்விகளை செய்கிறது அப்படின்றதுக்கு தரவுகளை விளங்கி கொள்ள போகிறோம். கேத்திரகணித கேள்விகளை செய்கிறதுக்கு முதல்ல தரவுகளை நாங்கள் விளங்கி கொள்ளணும். இந்த தரவுகள் ஏன் தந்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை போட்டோம்னாலே கேத்திரகணித கேள்விகளை செய்கிறதுக்கான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதுக்கு பிறகு 2-3 விதமாக நிறுவல் வினாக்களை செய்யலாம். ஒரு தந்ததுலேருந்து துவங்கி இப்போ இந்த கேள்விகளுக்கு எடுத்தோம்னா இப்போ ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு ரகத்தில் போகும், இந்த கேள்வி எந்த ரகத்தில் போகுதுன்றதை நீ தான் பார்க்கணும். பல மெத்தடில் செய்யலாம். அச்சரத்தை பயன்படுத்தி செய்யலாம், இல்லை இந்த பேருகளையே பயன்படுத்தலாம், இல்லை யோசிக்கும் போது அச்சரத்தை பயன்படுத்தி யோசிச்சுட்டு எழுதும்போது அதை பேரை பயன்படுத்தி எழுதலாம். ஏதோ ஒரு விடையில் காரணங்களோட சமர்ப்பித்தால் எங்களுக்கு முழுமையான புள்ளிகளும் கிடைக்கும். காரணங்களோடு சமர்ப்பிக்கணும். ஏன்னா இந்த கேள்விகள் இந்த நுட்பமே காரணங்கள் தெளிவாக கூறப்பட வேண்டும். காரணங்கள் சரியாக இருந்தால் தான் எங்களுக்கு முழுமையான புள்ளி கிடைக்கும். அடுத்தது இயலுமான வரைக்கும் அந்த படத்தை கீறுங்கோ. படத்தை கீறுனா அந்த கேள்வி இன்னும் கொஞ்சம் கேள்வியை செய்கிறது இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ரைட், 11வது கேள்விக்கு போவோம் பிள்ளை. 11வது கேள்வி, உருவில் ABCD ஓர் இணைகரமாகும். ABCD. So இந்த நாட்பக்கள் தொடர்பாகத்தான் தந்திருக்குது. ஒரு நாட்பக்கள் இணைகரமாகும் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி படத்தில் குறிக்கிறது? இணைகரத்துக்குரிய பண்புகள் எதிர்பக்கங்கள் சமன், எதிர்கோணங்கள் சமன், எதிர்பக்கங்கள் சமாந்திரம், அதை மாதிரி மூளை விட்டம் பரப்பை இரு சம கூடும், மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இரு சம கூடும், அதெல்லாம் இணைகரத்தின் பண்புகளுக்குள் அடங்குது. ஒரு நாட்பக்களை இணைகரம் அப்படின்னு எப்படி குறிக்கிறது என்று சொன்னால் எதிர்பக்கங்கள் சமாந்தரம் அப்படின்ற அடையாளத்தை போட்டோம்டா அந்த நாட்பக்கல் இணைகரம் என்ற பேரை எடுக்கும். ஸோ இந்த இப்படி ஒரு அடையாளத்தை போட போகிறோம். கேள்வியை வாசிக்கும் போது படத்தில் குறித்து கொண்டு போவோம். மேலே படம் தந்திருக்கு தானே, படத்தில் குறித்து கொண்டு போவோம். கட்டாயம் திரும்ப கீறுவோம் பிள்ளைகள். திரும்ப கீறும் போது என்ன ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிதானே? காட்டப்பட்டு ஆனால் ஈ ஆனது உருவில் காட்டப்பட்டவாறு சிடியின் மீது உள்ள ஒரு புள்ளியாகும். எங்கேயும் இருக்கலாம். சிடி என்ற புள்ளியில் எங்கேயோ ஒரு இடத்துல இ என்ற ஒரு புள்ளி இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்றா, மேலும் டிஎஃப் ஆனது டிஎஃப்பும் இசியும் சமனாகுமாறு கோடு சிடி ஆனது எஃப் வரை நீட்டப்பட்டிருக்கும் அதேவேளை. ஸோ இப்போ இது ஒரு தரவு எங்களுக்கு கிடைக்குது. எது? டிஎஃப் என்ற கோட்டு துண்டமும் சிஇ என்ற கோட்டு துண்டமும் சமனாகிறது மாதிரி கோடு சிடி ஆனது எஃப் வரை நீட்டப்பட்டது. சமனாகும் மாதிரி நீட்டப்பட்டிருந்தால் அது இப்போ எப்படி இருக்க போகுது? சமனாகிறது போல நீட்டப்பட்டிருப்பதால அது இப்போ எப்படி இருக்க போகுது பிள்ளைகள்? சமனாக இருக்க போகுது. எது எது? டிஎஃப் என்ற கோட்டு துண்டமும் சிஇ என்ற கோட்டு துண்டமும் இப்போ சமனாக இருக்க போகுது. என்ன சமனாகிறது மாதிரி தான் எஃப் என்ற புள்ளி குறிக்கப்பட்டது. அப்போ சமனாக இருக்க போகுது. ஆகுமாறு சிடி ஆனது எஃப் வரை நீட்டப்பட்டிருக்கும் அதே வேளை நீட்டப்பட்ட ஏடி, இந்த கோடு அந்த ஏடியை நீட்டியிருக்கும் அந்த இணைகரத்தின் ஒரு பக்கம் என்ன நீட்டப்பட்ட ஏடியும் எஃப்இன் ஊடாக ஏடிக்கு சமாந்தரமாக வரையப்பட்ட கோடும். ஸோ ஏடிக்கு சமாந்தரமாக எஃப்இன் ஊடாக வரையப்பட்ட கோடும் நீட்டப்பட்ட பிஇஐ முறையே ஜியிலும் ஹெச்சிலும் சந்திக்கின்றது. ஸோ இப்போ என்ன நடக்குதுண்டா, ஏடிக்கு சமாந்தரமாக எஃப்இனூடாக வரையப்பட்ட அந்த கோடு பிஇ இந்த கோடு ஜியிலையும் அந்த கோடு ஹெச்சிலையும் சந்திக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சமாந்தரமாக வரையப்பட்ட கோடு இப்போ எப்படி இருக்கும்? சமாந்தரமாக வரைந்து கொண்ட கோடு இப்போ எப்படி இருக்கும்? சமாந்தரமாக இருக்கும். அப்போ இந்த என்ன ஒரு தரவு நாங்கள் படத்தில் குறித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த கோடு எங்களுக்கு சமாந்தரமாக இருக்கும். ஸோ இந்த தரவு இங்கே வரும். ஆனால் ஜியிலும் ஹெச்சிலும் சந்திக்குது. ஏடி நீட்டப்பட்ட ஏடியை ஜியிலையும் இது எந்த கோடுடா? பிஜியினூடாக வரையப்பட்ட கோடு நீட்டப்பட்ட ஏடிய ஜியிலையும் சமாந்தரமாக வரையப்பட்ட கோடு ஹெச்சிலையும் சந்திக்கின்றது. தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து, பிரதி செய்யட்டுமா?
ADF BCE ஆகிய முக்கோணங்கள் ஒருங்கி செய்யும் என காட்டி. அப்படியே போகுது. முதல்ல உருவ பிரதி செய்வோம், சொல்லப்பட்டதின் மாதிரி பிரதி செய்வோம். ஸோ அதன் போது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும். அதுக்காண்டி நான் என்ன செய்ய போகிறேன்னா அங்கே சொல்லப்பட்ட ஓர்டரில் பிரதிகிற போகிறேன். 11வது கேள்வி ஒரு இணைகரத்திலேருந்து துவங்குது. ABCD ஒரு இணைகரம். நாங்கள் அந்த இணைகரத்திலேருந்து நானும் ஸ்டார்ட் பண்ணுறேன்டா. ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்திரம்ன்றதன் மூலம் தான் நான் இணைகரம் கீறுறது. அது அப்படி கீறும்போது துல்லியமாக வேகமாக கீறிடலாம். ஏன்னா எங்ககிட்ட கொப்பி ரூல் இருக்கும், அந்த ரூலை பயன்படுத்தி அப்படியே கீறி போடலாம். ABCD ஒரு இணைகரம். இணைகரம்ன்றதை குறிக்கிறது இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமாந்தரம் அப்படின்னு குறிப்பதன் மூலம் இணைகரம்ன்றதை கேத்திர கணித ரீதியில் படத்தில் குறித்து கொள்கிறேன். ABCD ஒரு இணைகரம். சரி, இப்போ இந்த இணைகரத்தில் DC மீது ஒரு நிமிஷம் டிசி மீது இ என்ற புள்ளி இருக்குது, எங்கேயும் இருக்கலாம். அந்த இ என்ற புள்ளியை நான் இடத்துல கீறேன் வைப்பேன். இ என்ற புள்ளி இருக்குது, டிசி மீது இ என்ற புள்ளி எங்கேன்னு சொல்லல, இணைகரமாகும். டிசி ஆனது உருவில் காட்டப்பட்டவாறு சிடி மீது உள்ள ஒரு புள்ளியாகும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா டிஎஃப் சமன் சிஇ ஆகுமாறு சிடி ஆனது எஃப் வரை நீட்டப்பட்டிருக்கும் அதே வேளை. ஸோ இப்போ இந்த டிசி இந்த நீளம், சிஇ இந்த நீளமும் டிஎஃப் இந்த நீளமும் சமனாகிறது மாதிரி சிடி ஆனது எஃப் வரை நீட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருக்க படத்தை நீங்கள் அப்படியே பிரதி செஞ்சிருக்கலாம் பிள்ளைகள். கொஞ்சம் விளக்கத்தோட கதைக்கிறதுக்காண்டி நான் திரும்ப கீறுறேன், அது சொல்லப்பட்ட ஓடலில் கீறுறேன். எஃப் வரை நீட்டப்பட்டிருக்கான். ஸோ இந்த புள்ளி வந்து எஃப் எப்படி இருக்குண்டா இந்த கோடும் இந்த கோடும் சமானாக இருக்கிறது மாதிரி அந்த எஃப் வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கு. இதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா எஃப் வரை நீட்டப்பட்டிருக்கும் அதே வேளை நீட்டப்பட்ட ஏடி, நீட்டப்பட்ட ஏடி. அப்போ நான் ஏடியை வந்து நீட்டணும். ஓம், நீட்டப்பட்ட ஏடி, ஏடியை நீட்டிடுவோமே. நீட்டப்பட்ட ஏடி, ஓகே. அடுத்தது நீட்டப்பட்ட ஏடி ஏடிக்கு சமாந்தரமாக எஃபினூடாக வரையப்பட்ட கோடு. ஸோ ஏடிக்கு சமாந்தரமாக எஃபினூடாக ஒரு கோடு கீறோம். ஏடிக்கு சமாந்தரமாக கீறோம். ஸோ நான் இதில் கொப்பி பண்ணி கீறேன். நீங்கள் வெறும் அடிமட்டத்தை வச்சு லைட்டாக பரும்படியாக தான் கீற போகிறோம், அதுக்காண்டி அதை கஷ்டப்பட்டு எல்லாம் கீற போகிறல. ஏடிக்கு சமாந்தரமாக எஃபினூடாக வரையப்பட்ட கோடும் நீட்டப்பட்ட பிஇயை சந்திக்கிற புள்ளிகளுக்கு பேர் தந்திருக்கு. நீட்டப்பட்ட பிஇயை நீட்டப்பட்ட ஏடிக்கு சமாந்தரமாக எஃபினூடாக வரையப்பட்ட கோடு நீட்டப்பட்ட பிஇஐ முறையே ஜி கம ஹெச்சில் சந்திக்கின்றது. இந்த புள்ளி ஜி, இந்த புள்ளி H. சமாந்தரமாக வரையப்பட்ட கோடு சமாந்தரமாக காணப்படும். ஸோ அது ஒரு தரவாக மாறுது. அதுக்கான படத்தில் இந்த AF இணைச்சும் விட்டிருக்கு. ஸோ AF நாங்களும் இணைச்சு விடுறோம். அது தேவைப்படுது. ஏண்டா அடுத்த முதலாவது கேள்வியே அந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும் என காட்டுகின்றதா முதலாவது கேள்வி. தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து ஒரே முழு கேள்வி. ஆனால் நாங்கள் அதில் பகுதி பகுதியாக இருக்குது. ADF BCE ஆகிய முக்கோணங்கள் ஒருங்கிசைகின்றன என காட்டி, முதல்ல ஒருங்கிசை என்று காட்டுவோம், அதுக்கு அங்கால போவோம். எந்தெந்த முக்கோணம்? ADF, ADF என்றது இந்த சின்ன முக்கோணம், ADF என்ற இந்த முக்கோணமும் BCE என்ற இந்த முக்கோணமும் ஒருங்கிசையும் அப்படி என்று காட்டுட்டுமா. இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கிசையும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒருங்கிசையும் போல தான் கிடக்கு. ஆனால் அப்படி சொல்லல, அதை ஒருங்கிசையும்டா ஏதோ ஒரு அடிப்படையை வச்சு தான் சொல்லணும். 4 நிபந்தனைக்குள்ளால ஏதோ ஒரு நிபந்தனைக்குள்ளால தான் சொல்லணும். ஏற்கனவே சமனான இருக்கிறாக்கள் யார இந்த முக்கோணத்தில் ஒரு ஆள், இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் ஆல்ரெடி ஒரு ஆள் சமனாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து சமனாக இருக்குது. இனி யாராவது சமனாக இருந்தால் நான் இதை வந்து ஒருங்கி செய்யும்னு சொல்கிறதுக்கு என்ன தேவை, என்ன தேவை தேடுவோம். என்ன தேடுவோம்? ABCD ஒரு இணைகரம் என்று தந்த ஸ்டார்டிங்கில் இணைகரத்து இந்த பண்பு, இணைகரத்து இந்த பண்பு எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும். அப்போ நாங்கள் ABCD ஒரு இணைகரம் என்று நாடி AD என்ற பக்கம் BC என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்கும். ஏன் சமனாக இருக்குமாடா? தரவு கிடையாது. ஏன் சமனாக இருக்கும்? இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் என்ற அடிப்படையில் சமனாக இருக்கும். வேறு என்ன முறையில் சமனாக இருக்கணும் அப்படின்னா ABEF பார்க்க இணைகரம் மாதிரி இருக்கு, இணைகரமாக கூட இருக்கலாம். அடுத்த கட்டத்தில் நாங்கள் அதை இணைகரம் என்று கூட நிறுவ போகிறோம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ ABEF இணைகரம் என்று சொல்லல. ஸோ அதை பயன்படுத்தி இந்த எதிர்பக்கங்கள் சமன்ன்றதை நிறுவலாமா, சொல்லலாமா? இல்லை, அதை பயன்படுத்தலாம். வேறு எப்போ என்னத்தை பயன்படுத்தலாம்? அப்போ மூன்றாவது பக்கத்தை சமன் என்று சொல்லிடலாது. ஆல்ரெடி ரெண்டு கோணம் ரெண்டு பக்கம் சமன் என்று சொல்லிட்டோம். ஸோ ரெண்டு பக்கம், அப்போ அடுத்தது கோணமாக இருக்கணுமெண்டா அது எந்த கோணமாக இருக்கணுமாம்மா? நாங்கள் பக்கம் அடைகோணம். அப்போ அடைகோணம்னா எங்களுக்கு எந்த கோணம் சமனாக வேண்டும் என்றதை முதல் தேடுவோம். இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என்று சொல்லிட்டோம்டா இந்த ரெண்டு இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் போல தான் கிடக்கு. ஏன் சமன்? ஒரு சமாந்தர கோடு, இது ரெண்டுமே சமாந்தர கோடு, ஒரு குறுக்கோடி இடைவெட்டுவதால், நாங்கள் உங்களுக்கு கீறி காட்டுறேன். ஒரு ரெண்டு சமாந்தர கோடை ஒரு குறுக்கோடி இடைவெட்டுவதால் உண்டாகிற இந்த கோணங்கள் சமாந்தர கோடாக இருந்தால் இந்த ஒத்த கோணங்கள் எப்படியா இருக்க போகுது?
சமனாக இருக்க போகுது. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் இலகுவாகவே ஒருங்கி செய்ய போகுது. அப்போ முக்கோண ஒருங்கி சேவை எழுதணும்னா முதல் முக்கோணத்தை ஐடென்டி பண்ணணும். முக்கோணி அவர் சொன்ன பெயரை பயன்படுத்துவோம். ADF கம முக்கோணி BCE சமனான ஆக்களை பற்றி கதைப்போம். ரெண்டு முக்கோணத்திலையும் ஆர் ஆர் சமனா இருக்கு அப்படின்றத கதைப்போம். ஆர் ஆர் சமனா இருக்கு. ஒன்று DF என்ற பக்கம் CE என்ற பக்கத்துக்கு சமன். இந்த முக்கோணத்தில் இந்த இருக்கிற இந்த பக்கம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற இந்த பக்கம் சமன். ஏன் சமன் எப்படி தெரியும் உங்களுக்கு சமன் என்று? தரவு என்ன அது தந்தது. ரைட். அடுத்தது இந்த முக்கோணத்தில் இருக்கிற AD என்ற பக்கம் அந்த முக்கோணத்தில் இருக்கிற BC என்ற பக்கத்துக்கு சமன். AD என்ற பக்கம் BC என்ற பக்கத்துக்கு சமன். ஏன் சமன் உங்களுக்கு எப்படி தெரியும்? அது தரையிலேயே உங்களுக்கு எப்படி தெரியும்? அது இணைகரம் என்று தந்தவை. ABCD ஒரு இணைகரம் என்று தந்தவை. இணைகரத்தின் எதிர் பக்கங்கள். இன்னும் கொஞ்சம் தெளிவாக எழுத போறீங்களா? இணைகரம் ABCDயின் எதிர்பக்கங்கள் என்று இன்னும் கொஞ்சம் தெளிவாக எழுதலாம். என்ன எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமன் இணைகரத்தின். ரைட். அடுத்தது ADF என்ற கோணம் BCE என்ற கோணத்துக்கு சமன். இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். எப்படி இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமனாக இருக்கு? இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமன்? ஒத்த கோணம். ஆகவே முக்கோணி ADF ஒருங்கிசையும் சர்வசமன் முக்கோணி BCE. என்ன காரணத்தால? ஆல்ரெடி அதை நாங்கள் எழுதி வேற விட்டுருக்கோம். என்ன காரணம்ன்ற அளவுக்கு கெஸ் பண்ணி பிடிச்சிட்டு பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும். ஒருங்கி செஞ்சா இனி மிஞ்சி இருக்கிற எஞ்சி இருக்கிற அத்தனை ஒத்த உறுப்புகளும் சமனாக இருக்க போது. ஸோ AFன்றது BEக்கு சமன் அப்படின்னு கணக்க விஷயம் வரப்போது நாங்கள் அடுத்த விஷயத்துக்கு போயிட்டு அங்கே யோசிப்போம். ரைட். அப்போ ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும் என காட்டி ABEF எங்கடா இருக்கு? ABEF. நாங்கள் முதல் சொன்னோமே ABEF என்ற இந்த நாட்பக்கள், அந்த நாட்பக்களை நான் உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டுறேன். ABEF என்றது இந்த பச்சை கலராக நான் மாற்றி இருக்கிற இந்த நாட்பக்கள். அதே மாதிரி ABEF, AGHF, AGHF மேலே இருக்கிற இந்த நாட்பக்கள், அதை வேறு கலரில் இருக்கா கலர் பண்ணி காட்டுறேன். AGHF இந்த ரெண்டு நாட்பக்களும் பார்க்க இணைகரம் மாதிரி இருக்குது. இணைகரம் என்று காட்டட்டுமாம், அதான் கேள்வி. EF, AGHF ஆகியன இணைகரங்களாக இருப்பதற்கும் இருப்பதற்கும் அவற்றின் பண்புகள் சமனாக இருப்பதற்கும் காரணங்களை காட்டுக. அது இணைகரங்களாக இருக்கிறதுக்கான காரணங்களோட அதை சொல்லுங்கோ, அது ஏன் இணைகரம் ஆகுது அப்படின்றதான் கேள்வி. நான் ஒவ்வொன்று ஒன்றா போவோம், ஓர்டரில் போவோம். முதலாவது சொன்னது ABEF ஒரு இணைகரம் என்று காட்டட்டு சொல்லி. இணைகரம் என்று காட்டுறதுக்கு மொத்தம் எத்தனை வழி இருக்கு? ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்டுறதுக்கு. இணைகரம்ன்றது வரைவிலக்கணம், இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக உள்ள நாட்பக்கள் இணைகரம். ஆனால் இணைகரம் என்று காட்டுறதுக்கு எத்தனை வழி இருக்கு? முதல் வழி வரைவிலக்கணத்தை திருப்தி செய்கிறது. வரைவிலக்கணம் என்ன? இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமாந்தரமாக இருந்தால் அந்த நாட்பக்கள் இணைகரம் என்று வரும். இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமாந்தரமாக இருந்தால் அந்த நாட்பக்கள் இணைகரம் என்று வரும். ரெண்டாவது என்னென்னா, இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமனாக இருந்தால் போதும். பிறகு அதோட சமாந்தரமும் இருக்கணும் என்று எதிர்பார்க்காதீங்க. சமனாக இருந்தால் போதும், அந்த நாட்பக்கள் இணைகரம் என்று காட்டுறதுக்கான ரெண்டாவது வழி. மூன்றாவது வழி, இரண்டு சோடி எதிர்கோணங்கள் சமனாக இருந்தால், ஒரு நாட்பக்களாக இருந்து இரண்டு சோடி எதிர்கோணங்களும் சமனாக இருக்குமெண்டா அந்த நாட்பக்கள் கட்டாயம் இணைகரமாகத்தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. இரண்டு சோடி எதிர்கோணங்களும் சமனாக இருந்தால் அந்த நாட்பக்கள் இணைகரம். நாலாவது வழி, ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருந்தால் போதும். அதை தாண்டி நாங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருந்தால் அந்த நாட்பக்கள் இணைகரம். அஞ்சாவது வழி, மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறிடுமெண்டா அந்த நாட்பக்கள் இணைகரமாக இருக்கும். இது வழி, நாங்கள் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்டுறதுக்கான வே. ஆனால் இங்கே ஏற்கனவே இணைகரம்ன்றதுக்குரிய என்ன பண்பு இருக்கு? ஓர்டரில் போவோம் பிள்ளைகள். முதலாவது கேட்டது ABEF என்ற நாட்பக்கள் இணைகரம் என்று காட்டி அப்படியே போவோம். ஏன் நாங்கள் அந்த ஓர்டரை மாற்றுவான், ஓர்டரை மாற்றினா கேள்வி செய்கிறதுக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் ABEF என்ற நாட்பக்கள் இணைகரம் என்று காட்டுறதுக்கான வேலையை பார்ப்போம். இப்போ இந்த நாட்பக்கல்ல இணைகரத்துக்குரிய என்ன பண்பு ஆல்ரெடி இருக்குது அப்படின்றத தேடு. எதிர்ப்பக்கம் பழைய இணைகரத்திலிருந்து அப்படியே நீட்டப்பட்ட கோடு தானே. ஸோ ஒரு சோடி எதிர்ப்பக்கம் எப்படி இருக்க போது சமாந்தரமாக இருக்குது, அது தரவு என்ன. அப்போ நம்ம அடுத்த சோடியும் சமாந்தரம் என்று காட்டினா எங்களுக்கு அந்த நாட்பக்களை இணைகரம் என்று காட்டலாம். ஆனால் அதுக்கு வழி இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. அடுத்த சோடியும் சமாந்தரம் என்று காட்டினா அந்த நாட்பக்களை இணைகரம் என்று காட்டலாம். ஆனால் எனக்கு அதுக்கு வழி இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஒரு சோடி சமாந்தரமாக இருக்குது. அப்போ மற்றது சமாந்தரம் சம்பந்தப்பட்டது ஒன்று இது இல்லாட்டி இது. ஒரு ரெண்டாவதும் சமாந்தரம் என்று காட்டணும், இல்லை சமாந்தரமாக இருக்கிற அதே கோடு சமன் என்று காட்டணும். ஸோ அதுக்கு யோசித்து பார்ப்போம். சமாந்தரமாக இருக்கிற கோடு அதே கோடு சமன் என்று காட்டலாம். போன கேள்வியில் தானே முக்கோண ஒருங்கி சேவை பயன்படுத்தினாங்க. இல்லை முக்கோண ஒருங்கி சேவை தேவையண்டே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன சொல்கிறது, AB என்ற கோட்டு இந்த நீளத்துக்கு ஏபி என்ற கோட்டு இந்த நீளமும் டிஇ என்ற கோட்டு இந்த டிசி என்ற கோட்டு இந்த நீளமும் சமன். இந்த டிசி என்ற கோட்டில் இந்த பி அது சிபிஇ இந்த கோட்டு இந்த நீளத்துக்கு சமனான நீளமுள்ள கோடு தான் எங்களோட டிஎஃப். அது தரவின் அடிப்படையில் அப்படித்தான் நாங்கள் கீறினாங்க. ஸோ இந்த துண்டு அது இந்த பொது துண்டு. ஆகவே இப்போ இந்த ரெண்டு நீளமும் சமன் என்று சொல்ல போகிறோம். சமாந்தரமாக இருக்குது, இப்போ சமனாகவும் இருக்குது. ஆகவே இந்த நாட்பக்கள் இணைகரமாக மாறப்போகுது. ரைட். ஸோ நம்ம இப்போ அந்த நாட்பக்கள் இணைகரம் என்று காட்ட போகிறோம். இப்போதைக்கு நாட்பக்கள் ABEF இல் ABEFல ஆல்ரெடி எனக்கு இருக்கிறத நான் புற சொல்கிறேன். முதல்ல எனக்கு தேவைப்பட போகிறது அந்த நாட்பக்கள் இந்த பக்கங்கள் சமன். அதை ஒரு வரியில் சொல்லலாம் தானே, சமாந்திரம்ன்றது ஒரு வரியில் சொல்லிடலாம். சமன் என்று சொல்கிறதுக்கு பெரிய மேலே இருக்குது. இந்த நாட்பக்கல்ல வேண்டாம். ரைட், என்னென்று எழுதுவோம். ஏபி என்ற பக்கம் டிசி என்ற பக்கத்துக்கு சமன். ஏன் ஏபி என்ற பக்கமும் டிசி என்ற பக்கமும் நீளத்தில் சமன்? இணைகரம் ஏபிசிடியின் எதிர் பக்கங்கள். ஒரு இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கும். இந்த டிசி என்ற பக்கம் ரெண்டு சமதுண்டுகளாக பிரிக்கலாம். டிஇ பிளஸ் இசி அப்படின்னு பிரிக்கலாம். சாரி, நான் மாறி சொல்லிட்டேன். ரெண்டு சமதுண்டுகளாக இல்லை, ரெண்டு துண்டுகளாக பிரிக்கலாம். நான் சொல்றேன் சரியாடா? இந்த டிசி என்ற பக்கத்தை டிஇ சிஇ அப்படின்னு ரெண்டு துண்டுகளாக பிரிக்கலாம். இந்த சிஇ என்ற பக்கம் எங்களுக்கு யாருக்கு சமன்? எஃப்டிக்கு சமன், இல்லை டிஎஃப்க்கு சமன். என்னென்று ஏன் நீங்கள் இப்படி நேராக பிரதியிட்டுட்டீங்க? ஆனால் நேராக பிரதியிடக்கூடாது, ஒரு வரி எழுதித்தான் போயிருக்கணும். ஆனால் அப்படின்னு ஒரு சொல் எழுதித்தான் போயிருக்கணும். ஆனால் அதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அதனாடி என்ன செய்யலாம்? ஏனெனில் சிஇசி என்ற பக்கமும் டிஎஃப் என்ற பக்கமும் சமன். ஏன் சமன்? அது தரவு. அதுதான் சொன்னவை, இந்த ரெண்டு பக்கங்களும் நீளத்தில் சமன் என்று சொன்னவை தரவு. ஆகவே இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, ஏபி என்ற பக்கம் இப்போ யாருக்கு சமனாக இருக்க போகுது? ரெண்டு பக்கத்தையும் பட ரீதியாக பார்த்தா இந்த ரெண்டு துண்டையும் சேர்த்தா ஒரே பேரில் சொன்னா என்ன பேர் வரும்? இஎஃப்னு சொல்லலாம், எஃப்இன்னு சொல்லலாம், எஃப்இக்கு சமன். ஆனால் இந்த ஏபி என்ற பக்கம் எஃப்இக்கு சமாந்தரமானது வேறு. ஏனடா ஏபி என்ற பக்கமும் எஃப்இ என்ற பக்கமும் சமாந்தரமாக இருக்கு? எப்படி உங்களுக்கு அது சமாந்தரம் என்று தெரியும்? இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் என்ற அடிப்படையில் அது தரவு. அப்போ அது தரவுண்டா இதுவும் தரவு தானே, அதாவது நீட்டப்பட்ட அதே கோடு தானே. ஸோ தரவெண்டே போடலாம், இல்லை இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் என்றும் போடலாம். ஆகவே இதுலேருந்து என்ன சொல்ல போகிறோம்? நாட்பக்கல் ABEF ஓர் இணைகரமாகும். என்ன காரணத்தால் இந்த நாட்பக்களை இணைகரம் என்று சொல்றீங்க? அதுவும் ஒரு முக்கியமான இது இருக்கு. இதுல எந்த பண்பை நீங்க பயன்படுத்தி இந்த நாட்பக்களை நாங்கள் இணைகரம் என்று சொல்றோம்? ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படுறதால இப்ப நாங்கள் என்ன சொல்லிட்டோம்? இந்த நாட்பக்கள் இணைகரம் என்று சொல்லிட்டோம். இப்ப அடுத்த பிரச்சனை எங்களுக்கு எங்க துவங்குதுண்டா, மற்ற நாட்பக்களை இணைகரம் என்று சொல்லணும். சரி, மற்ற நாட்பக்களில் இணைகரத்துக்குரிய என்ன பண்பு இருக்கு என்று தேடு. மற்ற நாட்பக்கள் ஏதாவது AGHF இணைகரத்துக்குரிய என்ன பண்பை கொண்டிருக்கு? ஒரு சோடி எதிர்பக்கம் சமாந்தரமா இருக்கு. அப்படின்னா நாங்கள் மற்ற சோடியும் சமாந்தரம் என்று காட்டணும். இல்லையென்றா சமனா இருக்கிற அதே பக்கம், சாரி சமாந்தரமா இருக்கிற அதே பக்கம் சமனென்றும் காட்டணும். சமனா இருக்கிற அதே பக்கம் சமாந்தரமா இருக்கிற அதே பக்கத்தை சமனண்டு காட்டிலும் மாதிரி எனக்கண்டா தெரியல. ஏண்டா பழைய கேள்வி மாதிரி இது இருக்கையில் நாங்கள் முதல் கேள்வியில் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்டியிருக்கோம். என்ன, இந்த பச்சை கலர் நாட்பக்களை இணைகரம் என்று காட்டியிருக்கோம். ஒரு நாட்பக்கல் இணைகரமாக இருந்தால், ஒரு நாட்பக்கல் இணைகரமாக இருந்தால் இணைகரத்தின் சொல்லுங்க வேண்டாம் எதிர்பக்கங்கள் சமாந்தரம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த கோடு ரெண்டும் சமாந்தரம் என்று வரப்போகுது. ஸோ இது வந்து அப்படியே நீட்டப்பட்ட கோடு தானே, இது இந்த நீட்டப்பட்ட கோடு தானே இது. ஆகவே அதுவும் என்னவா இருக்க போகுது? சமாந்தரமாக இருக்க போகுது. ஏற்கனவே ஒரு சோடி சமாந்தரமாக இருந்தது, இப்போ ரெண்டாவது சோடியும் சமாந்தரமாகுது. அப்போ இந்த நாட்பக்கள் இணைகரம் என்று வரப்போகுது. சரி, அப்போ நாங்கள் அதை எழுதுவோம் பிள்ளைகள். இப்போ எப்படி எழுதுறதுன்றதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏற்கனவே ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்டியிருக்கேன், அதை வச்சு கொண்டு ஆகவே அதிலேருந்து என்ன சொல்ல போறேன்டா, ஏஎஃப் என்ற கோடும் பிஇ என்ற கோடும் சமாந்தரம். ஏன்? இணைகரத்தின் எதிர்பக்கங்களாக இருக்கிறதால இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமாந்தரம். ஆகவே என்ன சொல்ல போறேன்டா, ஏஎஃப் என்ற கோடு அப்படியே நீட்டப்பட்ட BE இந்த ஒரு துண்டான GHக்கு சமாந்தரம், GHும் சமாந்தரம். காரணம் BE இந்த நீட்டப்பட்ட கோடுதான் GH ஆகும். நீட்டப்பட்ட கோடு தான் அந்த GH, நீட்டப்பட்ட கோட்டில் தான் GH இருக்கு. ஸோ அதன் ஒரு நேர்கோடாக இருக்கிறதால அந்த கோடும் சமாந்தரமானது. ஏற்கனவே ஆனால் ஏற்கனவே என்ன நடக்க போகுதுண்டா, AG என்ற கோடும் AG என்ற கோடும் FH என்ற கோடும் சமாந்தரமானது. ஏனடா AG என்ற கோடும் FH என்ற கோடும் ஏன் சமாந்தரமானது? எப்படி சமாந்தரமானது? இது ரெண்டும் ஏன் சமாந்தரமாக இருந்தது? ஏனென்றால் நாங்கள் சமாந்தரமாக தங்குனோம். AG ADக்கு சமாந்தரமாக F ஊடாக வரையப்பட்ட கோடை நீட்டப்பட்ட BE G, H சந்திக்கின்றது அப்படின்ற ஒரு தரவு தந்த ஞாபகம் இருக்கா? ஸோ இப்போ இது நாங்கள் சமாந்தரமாக கீறினோம். ஸோ இது என்னத்துக்குள்ள வரும்? என்ன காரணம் சொல்ல போகிறோம்? அவர் சொன்ன தரவு. ஆகவே இப்போ இருக்கிற அந்த நாட்பக்கள் AGHF ஓர் என்ன இணைகரமாகும். என்ன காரணத்தை சொல்லி இந்த நாட்பக்களை இணைகரம் என்று சொல்றோம்? எந்த காரணத்தை சொல்லி இந்த நாட்பக்களை இணைகரம் என்று சொல்றோம்? இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக காணப்படுதல். இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக காணப்படுறதால இந்த நாட்பக்கள் இணைகரம். அடுத்தது சிம்பிளாகவே வந்துடுதுன்னு நினைக்கிறேன். இரண்டு பேற்ற பரப்பளவும் சமன் அப்படின்னு காட்ட சொன்னது இலகுவாக வருதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கு இடையில ஒரே அடி மீது உள்ள இணைகரங்கள் பரப்பளவில் சமன். இப்போ ரெண்டு பேரும் இணைகரம் என்று வர சொல்லிட்டோம். ஆகவே இணைகரம் ABEF இந்த பரப்பளவும் இணைகரம் AGHF இந்த பரப்பளவும் சமன். ஏன் சமன் அப்படின்றதுக்கு தான் பெரிய விளக்கம் கொடுக்கணும். ஏன் சமன் என்றா இந்த ரெண்டு கோடும் AF சமாந்தரம் BH, AF சமாந்தரம் BH AFI அடியாக கொண்ட, ரெண்டு பேருக்கும் பொதுவான அடி, AFI அடியாக கொண்ட இணைகரங்கள் பரப்பளவில் சமன். அந்த தேற்றத்தை கொஞ்சம் விளாவரியால் இருக்கேன். ஆர் அந்த சமாந்தர கோடு, ஆர் அந்த சமனான பொதுவான அடி அப்படின்றதோட சேர்த்தல் இருக்கு. ஸோ இவ ரெண்டு பேரும் பரப்பளவில் சமனாக இருப்பியம். ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில ஒரே அடி மீது உள்ள இணைகரங்கள் பரப்பளவில் சமன் என்ற தேற்றத்தை பயன்படுத்திக்கணும். அவ்வளோதான். நான் மார்க்ஸ் சொல்லல பிள்ளைகள், மார்க்ஸ் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.